இனிய காலை வணக்கம் குகதர்சன்.
வணக்கம் அண்ணா.
இன்று உலக ஓசோன் தினம். இதற்கான முன்னெடுத்த உங்கள் நடவடிக்கைகள் என்ன?
ஒருக்கா நான் வந்து நமது ஊர் மக்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன். இந்த ஓசோன் தினம் என்றால் அது வந்து எப்படியான விஷயங்களை உள்ளடக்குதுன்னு சொல்லி சொன்னால், சூழலை மாசுபடாமல் வைத்து மாசுபடாமல் ஆக்குகின்ற வேலை திட்டத்தின் மூலமாக ஓசோன் வந்து பழுதடையாமல் இருக்கும் ஒரு எண்ணக்கரு, சூழல்களை சுத்தமாக வைத்திருக்கும் மூலப்பொருள் தான் ஓசோன் தினத்தை முன்னிட்டு குறிக்கும். அதில் நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், நம்மளோட போலீஸ் அதிகாரி மூலமாக நமது ஊர் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று விடுத்திருந்தாங்க. அது என்னன்னு சொன்னால், நம்மளோட பிளாஸ்டிக்குகள் மூலமாக பிளாஸ்டிக்குகளை நம்ம வீட்டடியோ நம்ம பொதுவான இடங்கள்லையோ பிளாஸ்டிக்குகளை வச்சு அதை எரி எரிப்பதா எரி எரி எரிக்கிறதால நமது நாட்டு மக்களுக்கோ உலக மக்களுக்கோ அதனால் ஏற்படுற நோய் நோய்கள் வந்து கூடுதலாக ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் மூலமாக கண்டெடுத்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஆய்வுகள் மூலமாக அதை ஆராய்ச்சி செஞ்சு அதை தெரிவு செஞ்சு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆய்வுகள் மூலமாக கூலங்களை எரிக்கிறதால பல நோய்கள் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி. அதனால் நமது ஊர் மக்களுக்கு நான் ஊர் ஊர் சார்பாக என் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம வீட்டில் உள்ள பிளாஸ்டிக்குகளை வந்து நீங்கள் உங்களோட வீட்டுகளுக்கு முன்னுக்கு வச்சு எரிக்காதீங்க. மற்றபடி அதை பொதுவான இடங்கள்லையும் போடாதீங்க. உங்களோட வீட்டுகளில் ஒரு பேக்குகளில் போட்டு நம்ம பிரதேச சபையால் வார டிராக்டரில் கட்டாயம் கொடுங்க. அடுத்தது என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், உங்களோட கூலம் வீட்டில் உள்ள கூலங்களில் உக்கி போகிற கூலங்களை வந்து உங்களோட பசலைகளுக்கு பயன்படுத்துங்க. இல்லாட்டி ஒரு குழிகளை வெட்டி அதில் புதைங்க. பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு காலமும் புதைக்காதீங்க. பிளாஸ்டிக்குகள் மூலமாக உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், பல நோய்கள் உருவாகுது. அதனால் பிளாஸ்டிக்குகளை வந்து நீங்கள் கட்டாயம் பிரதேச சபை இதுகளில் கொடுங்க. உங்களோட வீட்டு வளவுகளை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கொள்ளுங்க. வீட்டு வளவுகளை தாண்டி வெளியே இருக்க உங்களோட வீட்டு வளவுக்கு முன்னாடி உள்ள இடங்களையும் வந்து கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கொள்ளுங்க. இப்போதைய அரசாங்கம் வந்து பல நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதில் ஒரு விஷயமா அந்த வீட்டுக்கு வளவுக்கு உங்களோட வீட்டு வளவுகளோ வீட்டு வளவுக்கு முன்னுக்கு உள்ள பகுதிகளை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சிருக்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக போலீஸ் அதிகாரி மூலமாகவும் இல்லாட்டி பிஹெச் அதிகாரி மூலமாகவும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுத்து அதுக்குரிய தண்டனையையும் வழங்குவாங்க. அதுக்கு நீங்கள் நான் நினைக்கிறேன் சில வழக்குகளுக்கு போக வரும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய தண்ட பணமாக காசுகளை கட்ட வரும். அதனால் அதெல்லாம் செய்யாமல், அதெல்லாம் ஏற்படாமல் உங்கள் வீட்டுகளில் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, சுத்தமாக வச்சிருங்க. எப்பயுமே சுத்தமாக வச்சிருங்க. உங்கள் வீட்டு வளவுகளையோ வீட்டு வெளி வெளி வளவுகளையோ கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கொள்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு வேண்டுகோளாகவும் ஊர் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் வருகின்ற சமுதாயம் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற சமுதாயத்தை ஒரு நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்கும் என்று கூறி உங்கள்கிட்ட இருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி குகதாசன், இந்த மாதிரி கருத்துக்களை முன் வச்சதுக்கு. நம்மளோட ஊர் சார்பாக ஊர் முன்னேறணும், நாடு முன்னேறன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த ஒரு பதிவை நீங்கள் எனக்கு தந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி இந்த பதிவுக்கு.
நன்றி.